இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். கொஞ்ச நாளுக்கு முன்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இது, நான் ஞாபகப்படுத்துகிறேன், அவ்வளோதான். ஒரிசாவிலே ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த ஒரு குடும்பம், ஸ்டெயின் என்கின்ற ஒரு சகோதரர், அவர் மருத்துவர், அவருடைய மனைவியும் மருத்துவர், 2 பிள்ளைங்க. அவங்க ஒரிசா மாநிலத்திற்கு வந்து அங்க இருக்கின்ற மலைவாழ் மக்கள் மத்தியில இருந்து அவங்களுக்கு ஒரு ஒரு படிப்பு சொல்லிக் கொடுக்கிறது, மருத்துவ உதவி செய்ய. ஏன்னா அவங்க மலைவாழ் மக்கள், ஒரு ஆதிவாசிகள் போல அவங்க ஒரு நாகரிகம் இல்லாமல், சொல்றது எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, கல்வி அறிவு எல்லாம் அந்த மக்களுக்கு, அந்த மக்களை முன்னேற்றி கொண்டு வருவதற்கு இந்த ஸ்டெயினுங்கிற இந்த சகோதரர் மிகுந்த நற்செய்தி பணியாளரும் கூட, இவர் மிகுந்த சிரத்தை. அந்த குடும்பமே அவங்களுக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு மருத்துவமனை கட்டி அந்த இடத்துல அவ்வளவு சேவை செய்து வந்தார்கள். அந்த மக்கள் சமுதாயத்திலே சிறுக சிறுக முன்னேறி வராங்க. அப்படி முன்னேறி வருகின்ற பொழுது அதை பொறுத்து கொள்ளாத அங்க இருக்கின்ற ஒரு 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 மேல்தட்டு வர்க்கம் வச்சுங்களேன், இவன் இருக்கிறதால தான் அவங்க நம்மளை கேள்வி கேட்குறாங்க, அவங்க மேல் சமுதாயத்தில் மேல் இடத்துக்கு முன்னேறி வராங்க, இவனை ஒழிச்சா அந்த மக்களை ஒழிச்சிடலான்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணாங்க, திட்டம் போட்டு ஒரு நற்செய்தி பணிக்காக சென்ற ஒரு இந்த ஸ்டெயின் என்பவரையும் அவருடைய மகனையும், அவர் சென்ற அவங்க நைட் தூங்கி இருக்கிறாங்க ஜீப்பில் படுத்து, அந்த ஜீப்லேயே உயிரோடு என்ன பண்ணாங்க, எரித்து கொன்று விட்டார்கள். இது எந்த ஒரு காலத்துல இல்லை, நாம் வாழ்ந்த இந்த காலத்திலேயே நடந்த ஒரு நிகழ்வு ஒரிசா மாநிலத்தில். அதன் பிறகு நிறைய கேஸ் நடந்தது, கோர்ட்டு போன எல்லாம். அப்போ நம்ம அவங்களுடைய மனைவியும் அவங்களுடைய மகளும் திரும்ப அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. திரும்ப ஒரு நேரத்தில் அவங்க இந்தியா வர வேண்டிய நிலை வந்தது, வந்தாங்க. அப்போது இந்த சகோதரிகிட்ட செய்தியாளர்கள்லாம் கேட்குறாங்க, உங்கள் கணவரையும் உங்கள் பிள்ளையும் இந்த மாதிரி கொன்னாங்களே, அவங்க தான் என்ன நினைக்கிறீங்க நீங்கள், உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சகோதரி சொன்ன வார்த்தை, என் கணவரையும் என் பிள்ளையையும் கொன்றவர்கள் நான் மன்னிச்சிட்டேன் சொன்னார்களாம். இன்னொரு நிகழ்வு, நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை ஒருவர் சுட்டுவிட்ட துப்பாக்கியால் சுட்டுட்டார்.
திருத்தந்தை மருத்துவமனைக்கு போயிட்டு வைத்தியம் பெற்றுக்கொண்டு குணமாகி வந்த பிறகு சிறைச்சாலைக்கு போயிட்டு அந்த தன்னை சுட்ட நண்பரை நண்பா என்று கேட்டார். இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். இந்த மன்னிப்பு என்கின்ற இந்த ஒரு விஷயத்துல இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு மாற்று அது இல்லைன்னு மறுக்க முடியாது. மன்னிப்புங்கிற வார்த்தை ஒண்ணு இல்லைன்னா அந்த உலகத்துல எதுவுமே எல்லாம் உலகமே அழிஞ்சு போயிடும். அதான் சொல்லணும், இந்த உலகமே அழிஞ்சு போயிடும். யோசிச்சு பாருங்களேன். ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோமே, குடும்பத்துல ஒரு அப்பா, ஒரு மனைவி, ஒரு பிள்ளைக்கு எதாவது ஒரு தப்பு செய்றாரு, பிள்ளை பொறுத்துக்கிறான், அப்பா ஓகே ஓகே. கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி, இந்த குடும்பத்திலே மன்னிக்கும் குணம் இல்லைன்னா சமுதாயம் எப்படி இருக்கும்? மன்னிப்புங்கிற ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் உலகம்? யோசிச்சு பாருங்க பாப்போம். இந்த உலகமே சுடுகாடாகத்தான் திகழும். இன்றைய வாசகங்கள் இந்த மன்னிப்பின் வழியாக நீங்கள் ஒப்புரவாகுங்கள். ஒப்புரவா ஒன்னா இருங்க. உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வேண்டாம், உங்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி வேண்டாம், உங்களுக்குள்ள தகராறு எதுவும் வேண்டாம். மனக்கசப்பா ஒப்புரவாகுங்கள். இந்த ஒப்பு உறவு எல்லாம் ஒத்துமையா இருங்க, ஒரே ஒரு நேர்கோட்டில் இருங்க, உங்களுக்குள்ள பகை வேண்டாம். இதை நீங்க இந்த கருத்தை தான் இன்னைக்கு வாசகம் நமக்கு சொல்லுகிறது சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு தவக்காலத்தில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம், 4ஆம் வாரம் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். அற்புதமான விஷயம் இன்றைக்கு ஒப்புரவாகுங்கள். கொலோசையர் 3:13 இவ்வாறு வரும், ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என பவுல் சொல்லுவார். கடவுள் உங்களை மன்னிச்சார் இல்லை? எவ்வளோ குற்றமான நாம, நமது முன்னோர்கள் கடவுளுக்கு எதிராக என்னென்ன காரியம் பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க செஞ்ச தப்பு தண்டாக்கு அளவு இருக்குதா? கிடையாது. கடவுள் எல்லாவற்றையும் செய்து மக்களை காபந்து பண்ணி கூப்பிட்டு வராரு. அவரை என்ன பண்றாங்க? எடுத்தறிஞ்சு பேசி தூக்கி போடுறாங்களே, கடவுளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கு யோசிச்சு பாருங்க. சீனாய் மலையில பொன் கன்று கூட்டி செஞ்சு தன்னையெல்லாம் காபந்து பண்ண அந்த ஆண்டவரை விட்டுட்டு இந்த பொன் கன்று கூட நம்மளை காப்பாத்தி கூட்டின்னு வந்துன்னு சொல்லிட்டு அதற்கு விழா எடுத்து பள்ளி செலுத்தி கொண்டாடுவார்களே, யாவை இறைவனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் மன்னித்தார், ஆண்டவர் மன்னித்தார். செங்கடல் பக்கம் இருக்கிறாங்க, செங்கடல் கடவுள் காப்பாத்தி மோசே வழியா காப்பாத்தி கூட்டு வந்துட்டாரு. செங்கடல்ல நிக்கிறாங்க, அதுக்கு நம்பிக்கை கிடையாது. அத்தனை கொள்ளை நோய்களை அற்புதங்கள் எல்லாம் அந்த செய்து அந்த எகிப்தியரை அழித்து என்ன பண்றாரு? எகிப்தியரை அழித்து மிகுந்த தன் வலக்கரத்துடைய வல்லமையால் மக்களெல்லாம் காப்பாத்தி கூட்டு வந்த அந்த கடவுளுக்கு மேல் நம்பிக்கை இல்லை. அப்ப அங்க மோசேக்கு தான் முணுமுணுக்கிறாங்க, வாங்க திரும்பி எகிப்துக்கே போலாம் வாங்க, எங்களெல்லாம் அந்த கடற்கரை சாவடிக்கா கூட்டின்னு வந்த என்று மோசே இடத்துல கேள்வி கேட்பார்கள்.
ஆண்டவர் மன்னித்தார். அட அதெல்லாம் விடுங்க, இதுல கடவுள் 40 ஆண்டு அளவும் இந்த இஸ்ராயல் மக்களை காபந்து பண்ணி கானான் நாட்டு எல்லையிலே பாளையம் இறங்கி இருப்பார்கள். உள்ள போனா கானான் நாடு எல்லையிலே நின்றுகிட்டு இருப்பாங்க. அங்கே இருந்து கொண்டு மோசேக்கு தான் முன்முறுப்பாங்க. மோசே, எங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா எங்களை கூட்டம் இங்கே கூட்டம் வந்தாங்களே, நீ வாங்க திரும்பி எகிப்துக்கே போகலாம் என்று என்ன பண்ணுவாங்க மக்கள்? மோசேக்கு எதிராக கடவுளுக்கு வர முன்முறுப்பாங்க. கடவுள் சொல்லுவார், இந்த மக்களை நான் எவ்வளோ காலம்தான் நான் பொறுத்துன்னு போறதுன்னு சொல்லுவார். எழுதி வாசிச்சு பாருங்க நீங்க. இந்த மக்களுக்கு நான் என்னடா பாவம் பண்ண, நான் இந்த மக்களை இன்னும் நான் எம்மா காலம் பொறுத்துக்கிட்டு போறதுன்னு சொல்லி கடவுள் சொல்லுவார். அப்பேற்பட்ட நிலையிலும் கடவுள் தன் பிள்ளைகளை பொறுத்து கொண்டார், பொறுத்து கொண்டார். இன்னைக்கு முதல் வாசகம் பார்க்கணும் நம்ம. அற்புதமான இன்னைக்கு யோசுவா நூல் வாசகம். ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று எகிப்தியரின் பழி சொல்லை உம்மிடமிருந்து நீக்கிட்டேன்னு சொல்வார். எகிப்தியர் பழி சொல்ல தெரியுங்களா? ஆண்டவரை பற்றி இழிவான சொல் தான் பழிச்சொல். இதோ பாருங்க, உங்க யாவே கடவுள் நம்பி போறீங்க நீங்க, என்ன வரைக்கும் பார்க்கலாம். எப்படி எப்படி ஏதோ மோசே சொன்னான்னு சொல்லிட்டு பண்ணுங்க, யாரோ கண்ணுக்கே தெரியாத கடவுள் நம்பி போறீங்க நீங்க, என்ன வரீங்க பார்க்கலாம் என்று எகிப்தியர் இஸ்ராயல் மக்களை ஏளனமாக பேசினார்கள். கடவுளை பழித்துரைத்தார்கள். எப்படி போய் சேருங்கன்னு பார்க்கிறோம் என்று ஆண்டவருக்கு எதிராக அவங்க பேசினாங்க. எவ்வளவு பெரிய இழிச்சொல் ஆண்டவருக்கு. அந்த இழிச்சொல்லை இன்னைக்கு சொல்றது பாருங்க ஆண்டவர் வாசகத்துல, யோசுவாவிடம், இன்று எகிப்தியரின் பழி சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன், நான் சொன்ன வார்த்தையை காபந்து பண்ணிட்டேன். பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு நான் உங்களை கூட்டும் போறேன்னு சொன்னேன். இதோ மக்கள் கில்கால் என்பது கானான் நாட்டுக்கு ஒரு பகுதி, அங்கே பாளையம் இறங்குகிறார்கள். அங்கே அவர்கள் பயிரிட்டு உண்ணுகிறார்கள். நாடோடிகளாக 40 ஆண்டு அளவும் அந்த மக்கள் அங்கே தங்கி அவர்கள் உணவு சமைத்து உணவு உண்டு சாப்பிட்றாங்க பாருங்க. ஏனென்றால் கடவுள் அனைத்தையும் பொறுத்து கொண்டார், அனைத்தையும் பொறுத்து கொண்டார். எல்லாத்தையும் பொறுத்துட்ட மக்கள் என்ன பண்ணாரு? அங்க கொண்டு போய் சேர்த்தாரு. என் பிள்ளைங்க சரி போ, பெத்த தகப்பன் பிள்ளை மேல வருத்தப்பட்டு என்ன ஆகும் சொல்லுங்க பாப்பா. தகப்பன் பிள்ளை மேல வருத்தப்பட்டு பிள்ளை தாங்குமா? இல்லை. ஆண்டவர் பொறுத்து கொண்டார். இதற்கு இணையான அற்புதமான வாசகம் நற்செய்தி வாசகம் இன்னைக்கு. ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டே பிள்ளைங்க. சின்ன பையன் என்ன பண்றான்? மொத்தத்தையும் சுட்டிட்டு அவனுடைய பங்கு வாங்கிட்டு ஓட்டுறான்.
அப்பாவை எதிர்த்து சண்டை பிடிச்சி சொத்தை பிடிக்கணும்னு ஓடுறான். எல்லாம் சொத்தை அழிச்சிட்டான். கூலி வேலைக்கு போறான், பன்றி மேய்க்க போறான். பன்றிக்கு வைக்கிற தீனி கூட இவனுக்கு சாப்பிடுறது கிடைக்கல. மனம் மாறி வருகிறான். தந்தை அவனுடைய அடிமை கோலத்தை கண்டு குமுறுகிறார் பாருங்க. என் பிள்ளைக்கு புது துணி போடுங்க, என் பிள்ளைக்கு மோதிரம் போடுங்க, என் பிள்ளைக்கு செருப்பு போடுங்க, என் பிள்ளைக்கு. ஏனென்றால் ஒரு தகப்பனுக்கு தன் பிள்ளையை பார்க்கும்பொழுது என்ன பாவம் செஞ்சுக்கிட்டுமே உடுத்தி படுப்பு. திருப்பாடல் ஆசிரியர் சொல்வார் பாருங்க. இன்னைக்கு திருப்பாருடைய ஆசிரியருடைய அற்புதமான ரொம்ப அந்த திருப்பாடல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆண்டவரே, எம்முடைய குற்றங்களை நீர் மனதில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? மெய்யா போய் யோசிச்சு பாருங்க பாப்போம். கடவுளே, எம்முடைய குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? ஆண்டவருக்கு பாவத்தை தான் பிடிக்காது, பாவிகளை அல்ல. அப்படி இல்லைன்னா பாவிகளை தேடி ஏசப்பா வந்திருப்பாரா? யோசிச்சு பாருங்க பாப்போம். நம்மளை மீட்க வந்திருப்பாரா? தன் பிள்ளையை, தன் குழந்தைகளை மீட்க தன் மகனையே இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தார் தந்தையான கடவுள். சகோதரர்களே, கடவுள் எவ்வாறு நம்மை மன்னித்தார், இப்ப நாம என்ன பண்ணுவோம்? பிறரை மன்னிப்போம். எபேசியரிலே 2ஆம் அதிகாரத்தில் அற்புதமான ஒரு வாசகம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை வாசிக்கிறேன், கேளுங்க. ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்போது கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டீர்கள். பாவம்னு ரொம்ப தூரமா இருந்தீங்க. ஏசப்பா நமக்காக வந்து இறந்து நம்மளெல்லாம் ஒன்னா இணைச்சுக்கிட்டாரு. ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். இரண்டு பிரிந்திருந்த இனத்தை ஒன்றாய் இணைத்து நபர் பகைமை எனும் சுவரை தன் உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக தகர்த்தெறிந்தார். அப்புறம் ஏன் நம்ம பகை வச்சு திரிகிறோம்? அப்புறம் ஏன் மனசுல பகை? கடவுள் அந்த பகை என்ற அரக்கனை தன்னுடைய சிலுவை மரணத்தால் அழிச்சு ஒழிச்சிட்டார் ஐயா. அவர் மட்டும் நமக்கு பகை, நம்மளை பகையா நினைச்சு நம்மளை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் நம்மை பகையாளியாக அவர் நினைத்திருந்தால் நம்மளை மீட்கப்பட்டிருப்போம், நீங்க வாழ்ந்திருப்போம். யோசிச்சு பாருங்க. கடவுள் அந்த பகையை அழித்தார். சொன்னேன் இல்லையா, கொலோசையர் 3:13 ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிங்க, மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். எவருடைய குற்றங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அதே போல உங்கள் குற்றங்களும் மன்னிக்கப்படும் பைபிள் சொல்லுகிறது. மன்னிப்பு தான் ரெண்டு மனதையும் ஒன்னாக்கும். ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினால் பகைமை எனும் சுவரை தகர்த்தெறிந்தார்.
யூத சட்டங்களை இல்லையா விதிகளையும் அவர் அழித்தொழித்தார். இவன் வசந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் ஆயக்காரன், இவன் அடிமை என்று இந்த நிலையில் இருந்த அனைத்தையும் ஒழித்தல். எல்லாம் கடவுளுடைய பிள்ளைங்க, எல்லாம் கடவுளுடைய பிள்ளைங்க. இன்னைக்கு பார்ப்போம். அதாவது அவர் துன்புற்று சிலுவையின் வழியாக இரு இனத்தாரையும் ஒரே உடலாக்கினார். ஒரே உடலாக்கி கடவுள் இயேசப்பா நம்மை தந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். அப்பா எனக்கு எதுக்கு அனுப்பிச்சுன்னா அதை செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த உங்க பிள்ளைங்க இருந்தாங்க, நம்மை அப்பாவுக்கு ஒப்பு கொடுத்தார். இன்னும் பாருங்க பார்ப்போம். எனவே இனி நீங்கள் அந்நியர் அல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமூகத்தின் இறை சமூகத்துடைய உடன் குடிமக்கள், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ என்ன வாஸ்தவம் பார்த்தீங்களா? நீங்க கடவுளுடைய குடும்ப உறுப்பினர். நம்மெல்லாம் நமக்குள்ள எதுக்கு பகைமை? மன்னிப்போம், ஒப்புரவாகுவோம் நாம. இன்னும் பாருங்க பார்ப்போம். திருத்தூதர்கள், இறைவாக்கியர்கள் ஆகியோரை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவை மூளை கல்லாகவும் கொண்டமைக்கப்பட்ட ஒரே கட்டிடம். நம்மளாம் ஒரே ஒரு வீடு, ஒரு இல்லம் நம்மளாம். அப்படிங்கிற பொழுது நம்மிடத்துல எதுக்கியா பகைமை? எதுக்கு நம்ம கிட்ட வெறுப்புணர்வு எதுக்கு? இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் பவுல் அழகா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது நாமெல்லாம் புதுசா புது படைப்பா நம்ம இருக்கிறோமே. நம்மளாம் ஏசப்பாடைய பிள்ளைங்க, நாம ஏசப்பாடைய கரம் பிடிச்சு நடக்கிற பிள்ளைங்க நாம. அப்படிங்கிற பொழுது நம்மளாம் புது படைப்பாக இருக்கிறோம் நாம. இவை யாவும் கடவுளின் செயல், ஆண்டவரின் செயல் இது. இன்னும் பாருங்க பார்ப்போம். இவை யாவும் கடவுளின் செயலே. கிறிஸ்துவின் வழியாக நம்மை கடவுள் நம்ம ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவாக்கும் திருப்பணியை நமக்கு கொடுத்திருக்கார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒப்புரவாக்கும் திருப்பணி நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அனைவரையும் ஒப்புரவாக்கினார். ஒன்னா இருக்கு சொல்லு, நீ ஒன்னா இரு. ஒப்புரவு என்பது ஆண்டவருக்கு மட்டும் உரிய பணி கிடையாது. இல்ல குருக்களுக்கோ அருட்சகோதரர்களுக்கோ, நம்மெல்லாம் பொது குருவத்தில் அனைவருக்குமா அந்த பணி இது. பாருங்க பார்ப்போம். ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்திருக்கிறார். உலகினர் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்து வழியாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கியது போல நாமும் என்ன பண்ணுவோம்? எல்லோரும் இடத்துல ஏன் ஏன் பகைமை வேண்டாம். ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது, ரொம்ப நகைச்சுவையானது, ஆனால் எவ்வளோ ஆழமான பொருள். நான் யூடியூப்ல போய் தேடி பாருங்களேன், டக்குன்னு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் இது. கும்பகோணம் மறை மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயர் பெருந்தகை எதிராஜ ஆண்டவர் என்ன பண்ணாரு, சின்ன ஒரு அவர் நகைச்சுவையா பிரசங்கம் வைக்கிறதுல மிகப்பெரிய மன்னர் அவர். அவர் சொன்ன ஒரு நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். அவர் ஸ்கூல்ல மிஸ் என்ன பண்றாங்களா, அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்றாங்களாம், குழந்தைகளே நீங்க ஏதாவது செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். அப்ப எல்லா பிள்ளைங்களும் என்ன பண்றாங்களாம், நான் வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன், நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு பென்சில் கொடுத்தேன், ஒன்று ஒன்று குழந்தைங்க சொல்லுதுங்க. அப்போ ஒரு குழந்தை சொன்னதான், மிஸ் நேற்று நீங்க என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். எப்படி மிஸ் நேற்று நீங்க என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் என்று அந்த குழந்தை சொன்னதான். உடனே அந்த டீச்சர் ஓடி வந்து அந்த பிள்ளையை அரவணைச்சு, ஐயோ நான் அடிச்சது வலிச்சுதான் சாமி, என்னை மன்னிச்சிடியா பாடின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை ஆற கட்டி தழுவினார். ஏன் சொல்றேன்னா, நீ மன்னிப்பை கொடுக்கின்ற பொழுது அது மன்னிப்பை தாங்கி அது அங்கிருந்து மன்னிப்பு நமக்கு வந்து சேருங்க. நமக்கு சகோதரி மன்னிப்பு கேட்குறாங்க பாருங்க, ஐயோ என் பிள்ளை வலிச்சுதாடி உனக்கு, என் மன்னிச்சிருடைய பாடி. நான் மன்னிக்கின்ற பொழுது பிரிந்திருக்கின்ற உள்ளம் ஒன்று கூடும். சரிங்களா? எனவே சகோதரர்களே, இந்த ஒப்புரவுங்கிற வார்த்தை மிக உன்னதமானது. நமக்குள்ளே பகைமை தேவை கிடையாது. கடவுள் இயேசப்பா அந்த பகை உணர்வை அழித்து விட்டார், அழிச்சிட்டார். அப்புறம் நம்ம மட்டும் எதுக்கு அந்த பகையை தாங்கி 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 வெறுப்புணர்வு வெறுப்புணர்வு போவாங்க. இன்றைக்கு வியாதிக்கு மூலமே தாங்க. இன்றைக்கு எல்லாருக்கும் வியாதி, பிபி வருதுன்னு, ரத்த கொதிப்பு அது இதுன்னு. இன்றைக்கு மனுஷனுக்கு வியாதிக்கு மூலமே இந்த மன்னிக்காத மனம்தான். நீங்க டாக்டர் கவுன்சிலிங்ல போய் பாருங்க, சொல்லுவாங்க பாருங்க. ஒரு கவுன்சிலிங் போனீங்கன்னா முதல் வார்த்தை இதுவாக தான் இருக்கும், உங்ககிட்ட யாருக்காவது மனசுல ஏதாவது மன்னிக்காம வச்சிருக்கீங்களா அப்படி கேட்பாங்க. அந்த மன்னிக்காத அந்த மனசை வச்சு கருவான் பாருங்க, அப்படியே உள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருப்பான். எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அவனை பழி வாங்கலாம், எப்போ அவன் அழியதை பார்த்தாதான் என் மனசு அப்படியே குளிரும், அப்படியே சில்லுன்னு ஜூஸ் குடிச்ச மாதிரி இருக்கும். எனக்கு அவன் ஆகாது, அவன் எப்போ அழிகிறானோ அதை பார்த்தாதான் என் மனசை அப்பா அப்படின்னு சாந்தி அடையும். ச்சே, எதுக்கிய வேண்டாம், தேவையில்லை. கடவுளை மன்னிக்கிறார், நாம் மன்னிப்போம். மன்னித்தால் எல்லோரும் ஒப்புரவாகுவோம், நம்மை எல்லாம் ஒரு குடும்பம் வாழும். எனவே ஒப்புரவு என்பது நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கட்டும். நான் சந்திப்போம்.